என்ன மக்களே, பார்வதியை வெளியே அனுப்பியாச்சு, கமருதீனை வெளியே அனுப்பியாச்சு, இனி என்னோட டார்கெட் வினோத் தான் அப்படிங்கிற மாதிரி மாமா டிவியை பொறுத்தவரை இன்னைக்கான ஒன் ஹவர் எபிசோட கட் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இவனுங்களை பொறுத்தவரை எப்படியாவது திவ்யாவுக்கு கப்பை கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கானே. லே என்னங்கடா பண்றீங்க? சரிடா, இன்னைக்கான லைவ் ஸ்ட்ரீம் முழுக்க முழுக்க அரோராவா இருக்கட்டும், சாண்ட்ராவா இருக்கட்டும், விக்ரமா இருக்கட்டும், மூணு பேரும் ஒன்னா உட்கார்ந்து கதறிக்கிட்டே இருந்தாங்க. அது எதையுமே காட்டலையே. ஆமாங்க, ரீஎன்ட்ரி கொடுத்த வியானாவை பொறுத்தவரை விக்ரம் சாண்ட்ரா ரெண்டு பேரையும் போல போலான்னு போட்டு பொளந்துட்டாங்க. அதுலயும் குறிப்பா சாண்ட்ராவை, நீ ஒரு நடிப்பு அரக்கி, நீ தான் இந்த சீசனோட ஊர்கிழவி, உன் புருஷன் எவிட்டாகி வெளியே தானே போனா, உன் பிள்ளைகளை பாத்துக்கிறதுக்கு தானே போனா, என்னமோ செத்து போன மாதிரி ஒப்பாரி வைக்கிற, இந்த அளவு நடிப்பெல்லாம் நான் பார்த்ததே கிடையாது. வெளியே போனா அப்படின்னா உனக்கு சீரியல் வாய்ப்பு கண்டிப்பா இருக்குது, அந்த அளவு நடிச்சு கொட்டுறமா அப்படிங்கிற அளவுக்கு சாண்ட்ராவோட முகத்திரையெல்லாம் மொத்தமா போட்டு கிழிச்சிருப்பாங்க. அதே மாதிரி வக்ரம் பிடிச்ச விக்ரம, எப்பா உனக்கு விக்கல்ஸ் விக்ரம் அப்படிங்கிற பேரை விட வக்ரம் விக்ரம் அப்படிங்கறது தான் பொருத்தமான பேரா இருக்குது. அது மட்டும் இல்லாம நீ எல்லாம் மத்தவங்களை ஃப்ராடுலாம் சொல்லாத, நீ தான் உலகமாக ஃப்ராடு. அது மட்டும் இல்லாம மத்தவங்க மண்டையை கழுவி ஒரு கேவலமான கேம் ஆடிட்டு இருக்க, நீ தான் கேவலமானவன் அப்படிங்கிற மாதிரி விக்ரமையும் போட்டு பொழந்துறாங்க. இதை நினைச்சு சாண்ட்ராவா இருக்கட்டும் விக்ரமா இருக்கட்டும் ரெண்டு பேரும் தனியா உட்காந்து புலம்பிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அரோரா உட்காந்து வியானா வந்து வாண்டடா பிரச்சனையை கிரியேட் பண்றா, இதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது, அவளை பொறுத்தவரை வன்மத்தை கொட்டிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி அரோரா இந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. அரோரா வன்ம குடோனே நீதாமா, உன்னை பொறுத்தவரை மத்தவங்க கிட்ட நல்ல மாதிரி பேசி பழகுற, அதே நேரத்துல யார் உங்ககிட்ட ரொம்பவே க்ளோஸா இருக்காங்களோ அவங்களுக்கு எதிராக எவ்வளவு கேவலமா பின்னாடி பேசிட்டு இருக்க. ஆமாங்க, பாரு கமருதீன் வெளியே போனதுக்கு அப்புறமா அதையே கேலி கிண்டல் பண்ணி சபரிகிட்ட எல்லாம் உட்கார்ந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல வர வினோத்தை பொறுத்தவரை, ஏமா அவங்க பண்ண தப்புக்கு அவங்க தான் வெளியே போயிட்டாங்கல்ல, திரும்ப எதுக்கு அவங்கள பத்தி பேசிட்டு இருக்க, இதெல்லாம் ரொம்ப அநாகரிகமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. அந்த இடத்துல அரோராவோட மூஞ்ச பாக்கணுமே, நான் அதெல்லாம் பண்ணவே இல்லை அப்படிங்கிற மாதிரி பச்சையா நடிக்கிறா. அதாவது இந்த சீசனை பொறுத்தவரை கனி தான் விஷப்பாட்டில் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா ஒட்டுமொத்த விஷமுமே அரோரா அப்படிங்கிற உருவத்துல சுத்திக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கான எபிசோட்ல கூட அரோரா திவ்யா இவங்க ரெண்டு பேருமே உட்கார்ந்துகிட்டு பாரு கமருதீன் இவங்க ரெண்டு பேரையுமே ரொம்பவே கேவலமா பேசி மார்க் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது எதையுமே மாமா டிவி காட்டுறது இல்ல. அதாவது திவ்யா ரொம்பவே நல்லவங்கப்பா, ரொம்பவே திறமையானவங்க, எப்படி குரங்கு மாதிரி டான்ஸ் ஆடுறதுதான் என்டர்டைன் பண்றதாடா, என்னங்கடா பண்றீங்க? நம்மளும் இதுக்கு முன்னாடி எட்டு சீசன் பார்த்திருக்கோம். ஆனா இந்த அளவு ரொம்பவே மொக்கையான கேவலமான டாப் சிக்ஸ் ஃபைனலிஸ்ட பார்த்ததே கிடையாது. ஒருத்தே இல்லாத போட்டியாளர்களை டாப் சிக்ஸ்ல வச்சுக்கிட்டு நம்ம கழுத்தை அறுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இதெல்லாம் ஒரு சைடு போயிட்டு இருக்கும்போது இந்த பேப்பர் ரவுடியோட அலப்பறை தாங்க முடியல அப்படின்னு சொல்லாங்க. ஆமாங்க, தன்னோட பொண்டாட்டிக்காக சப்போர்ட் பண்ணிட்டு பல இடங்கள்ல வீடியோ பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம நம்ம எல்லாருக்குமே ஒரு வார்னிங்க வேற கொடுத்திருக்காரு. அதாவது தன்னோட பொண்டாட்டிய ஸ்காண்ட்ரா அப்படிங்கிற மாதிரி யாரெல்லாம் பதிவு பண்றாங்களோ அவங்க மேல எல்லாம் வழக்கு தொடர போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அலைகிறான். லே, அப்படி பார்த்தா Bigg Boss நிகழ்ச்சியை பாக்குற எல்லார் மேலையுமே நீ வழக்கு தொடரணும்டா, எல்லாரோட மனநிலையும் அதுதான். உன் பொண்டாட்டியை பொறுத்தவரை ஒரு ரூபாய்க்கு நடிக்க சொன்னா ஒரு கோடி ரூபாய்க்கு நடிச்சுக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம Bigg Boss வீட்டுக்குள்ள வர்ற எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே சேர்ந்து சாண்ட்ராவை பொளந்துகிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு வியானா பொளந்து கட்டிட்டாங்க. நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னா அப்சராவோட ரீஎன்ட்ரி, அப்சரா சாண்ட்ராவை கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. அதே மாதிரி ரம்யா ஜோவை பொறுத்தவரை விக்ரம பொளந்து கட்டுறாங்க. இந்த ரெண்டு பேருமே தனியா உட்கார்ந்து அழுது புலம்பிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம Bigg Boss வீட்டுக்குள்ள திரும்பவும் ஒரு கூட்டணி ஸ்டார்ட் ஆயிருக்குது. அதாவது வினோத் திவ்யா இந்த ரெண்டு பேரை தவிர மீதி இருக்கிற நாலு பேரும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு வினோத்தை பத்தியும் திவ்யாவை பத்தியும் புரணி பேசிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் இவ்வளவு கேவலமா கேம் ஆடி இருக்காங்க, நம்மளதான் எல்லாரும் திட்டுறாங்க, இவங்கெல்லாம் இந்த தப்பு பண்ணிருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே மக்கள் கிட்ட பதிவு பண்ணியிருக்காங்களாம். நாளைக்கான எபிசோட் செம ஃபன்னா போகும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல என்ன காட்டியிருக்காங்க அப்படிங்கறத டீட்டெயிலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை ஸ்டார்டிங்லேயே இன்னைக்கான வேக்கப் சாங் தான் காட்டுறாங்க. அதாவது காசு பணம் துட்டு மணி மணி அப்படிங்கிற பாட்டு தான். இந்த பாட்டுக்கு சாண்ட்ராவோட மூஞ்ச போக்கஸ் பண்ணி காட்டுறானுங்க பாருங்க, நமக்கெல்லாம் செம காண்டாகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த காசு பணத்துக்காக தான் நம்ம இவ்வளவு எச்சத்தனமா கேவலமா நடிச்சுட்டு இருக்க, ரெண்டு பேரோட வாழ்க்கையை கெடுத்துட்டு இவ்வளவு கேவலமா எப்படி உன்னால சிரிக்க முடியுது அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா பார்க்கும்போது நமக்கு செம காண்டாச்சு அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா வினோத்தை பொறுத்தளவுல அரோரா கூட சேர்ந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு. யோ, அந்த பாம்பை நம்பாதையா, அந்த பாம்பு தான் உன்னை பத்தி புரணியா பேசிட்டு இருக்குது, உன் கூட சுத்தும் போதெல்லாம் வினோத் என்னோட செல்லக்குட்டி அப்படிங்கிற மாதிரி கொஞ்சிக்கிட்டு இருக்கா. அதே நேரத்துல பின்னாடி போய் வினோத்தெல்லாம் ஒரு ஆளே கிடையாது, அவன்லாம் செல்லா காசு, அவன்லாம் ஒருத்தே இல்ல அப்படிங்கிற மாதிரி உன்னை பத்தி கேவலமா பேசியிருக்கா, அது தெரியாம அவ பின்னாடியே சுத்திட்டு இருக்கியே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா கிச்சன் ஏரியாவை காட்டுறாங்க. வியானாவா இருக்கட்டும் திவ்யாவா இருக்கட்டும் சமையல் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விக்ரம் வந்து டேபிளை கிளீன் பண்ணிட்டு இருக்காரு. அந்த இடத்துல வியானா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பாத்திரம்லாம் நிறைய கிடக்குது, யாராவது ஒரு ஆள் விளக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அது மட்டும் இல்லாம கார்டன் ஏரியாவுக்கு வர்றாங்க. கார்டன் ஏரியால சபரி, சாண்ட்ரா, அரோரா இந்த மூணு பேருமே உட்கார்ந்துருக்காங்க. அந்த இடத்துக்கு வர வியானாவை பொறுத்தவரை, எப்பா எல்லா வேலைகளையும் எல்லாரும் ஷேர் பண்ணி பாத்துக்கலாம், நான் வந்து சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், யாராவது ஒரு ஆள் வந்து பாத்திரத்தை கழுவுவாங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அந்த இடத்துல இருக்கிற சாண்ட்ரா பொறுத்தவரை, நீ வேணா பாத்திரம் விளக்குற வேலையை பாரு, நாங்க தான் கிச்சன் டீம்ல இருக்கிறோம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த இடத்துல வியானா பொறுத்தவரை, நான் என்ன வேலை பார்க்கணும் வேலை பார்க்க கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நீ பேச வேண்டாம், இப்போதைக்கு நீங்க ஆறு பேர் தான் போட்டியாளர்களா இருக்கிறீங்க, நாங்க கெஸ்டா தான் வந்திருக்கோம், என்ன பொறுத்தவரை நம்ம எல்லாருமே சேர்ந்து வேலை செய்யலாம் அப்படிங்கறத தான் பதிவு பண்ணேனே தவிர சாண்ட்ரா இந்த வேலையை பாருங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லல. அப்படி இருக்கும்போது என்ன இந்த வேலையை பாருன்னு சொல்றதுக்கு உனக்கு எந்த தகுதியுமே இல்ல அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ராவுக்கு சரியான சாணி அடி பதில கொடுக்குறாங்க. அந்த நேரம் இந்த நடிப்பு அரக்கிய பொறுத்தவரை சோகமா மூஞ்ச வச்சுக்கிட்டு நான்லாம் அப்படி சொல்லவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி பச்சையா புளி விட்டுருக்காங்க. கொஞ்சம் முன்னாடி தான் சொல்றாங்க நீ பாத்திரம் விளக்குற வேலையை பாரு அப்படிங்கிற மாதிரி. இந்த இடத்துல சாண்ட்ரா பொறுத்தவரை நான் அப்படிலாம் சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி மழுப்பிக்கிட்டு இருக்காங்க. வியானாவை பொறுத்தவரை நீ எல்லாம் எனக்கு ஆர்டர் போட வேண்டாம், நான் என்ன வேலை பார்க்கணும் அப்படிங்கிறத நான் முடிவு பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல பக்கத்திலேயே ஆயா அரோரா உட்கார்ந்திருக்கா. ஆனா இதுவரை எந்த சீசன்லயுமே அரோராவுக்கு கொடுத்த மாதிரி ஒரு முக்கியத்துவத்தை இதுவரையா நம்ம பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இந்த பலூன் அக்காவை பொறுத்தவரை இதுவரையா வெஷல் வாஷ் டீமுக்கு போனதே கிடையாது. கேட்டா எனக்கு அலர்ஜி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்னமா இதுக்கு முன்னாடியும் பல சீசன் நடந்திருக்குமா, அந்த சீசன்லயுமே அலர்ஜி இருக்கிறவங்க எல்லாருமே கையில கிளவுஸ போட்டுக்கிட்டு பாத்திரத்தை விளக்க தான் செஞ்சிருக்காங்க. உனக்கு மட்டும் எதுக்காக இந்த சிறப்பான அலவன்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க அப்படிங்கறத நமக்கு புரியல. அதுக்கு காரணம் யாரு அப்படிங்கறத நம்ம எல்லாருக்குமே தெரியும். வீக்கெண்ட்ல வர்ற மாமா தான். VijaySethupathi மாமாவை பொறுத்தவரை அரோராவுக்கு எந்த அளவு முட்டு கொடுக்க முடியுமோ அந்த அளவு முட்டு கொடுத்துட்டு இருக்காரு. பார்வை பொறுத்தவரை அரோரா வந்து வேலையே செய்ய மாட்டுக்கா அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணாங்க வீக்கெண்ட்ல. அதுக்கும் VijaySethupathi பொறுத்தவரை அரோரா வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செம முட்டு கொடுத்துட்டு போனாரு. யோ, கொஞ்சம் கூட கூச்சமாவே இல்லையா? உன்னை பொறுத்தவரை நீ ஒரு ஆபாச விரும்பி அப்படிங்கிறது எங்க எல்லாருக்குமே புரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாம நீ அரோராவோட சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியுது. அதுக்காக இவ்வளவு ஓப்பனாவா அரோராவுக்கு முட்டு கொடுப்ப அப்படிங்கறது நம்மளோட கேள்வியா இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் மாமா விஜய் சேதுபதியை பொறுத்தவரை எப்பவுமே அரோராவோட சொம்பா தான் இருந்துகிட்டு இருக்காரு. இந்த இடத்துல அரோரா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரமும் எனக்கு எந்த வேலையும் செய்ய முடியாதுப்பா, நான் வேணா பாத்ரூமை கிளீன் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாங்க. அதுக்குமே Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எவனுமே எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டேங்கான். எல்லாருமே அரோரா அழகுல மயங்கி கிடக்குறீங்களாடா, அப்படி எந்த கர்மமும் எங்க கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. எங்களுக்கெல்லாம் அரோராவை பார்க்கும்போது கேவலமா தான் தெரியுது. என்னதான் இருந்தாலும் சாண்ட்ரா இப்படி பேசினதை கேட்டுட்டு போன வியானாவை பொறுத்தவரை செம காண்டில் இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா திவ்யா கிட்ட பேசியிருக்காங்க. அந்த இடத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறதுலயே ஊர்க்கிழவி அப்படின்னா அது சாண்ட்ரா தான். இப்படிப்பட்ட ஒரு ஊர்க்கிழவி ஒரு ஊர்ல இருந்துச்சு அப்படின்னா அந்த ஊரே அழிஞ்சு போயிரும். இவளுக்கு கண்டிப்பா சீரியல் வாய்ப்புகள் கிடைக்கும். நடிச்சு நடிச்சு Bigg Boss வீட்டுக்குள்ள பல பேரோட வாழ்க்கையை கெடுத்துட்டா அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாவே பதிவு பண்றாங்க. ஆமா தானங்க, இவளோட ஆஸ்கர் நடிப்புனாலதான் பாரு கமருதீன் இந்த ரெண்டு பேருக்குமே மாமா VijaySethupathi ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புனாரு. இதையும் இந்த இடத்துல வியானா வந்து பதிவு பண்ணாங்க. அதை மாமா டிவி காட்டவே இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, சாண்ட்ரா கிட்ட டைரக்டாவே போய் சொல்லிட்டாங்க. அதாவது கார்டாஸ்க்ல நடந்த சம்பவத்துக்கு ரெண்டு பேருக்கு ரெட் கார்டு கொடுத்திருக்காங்க. அதுல எனக்கு நிறையவே மாற்று கருத்துக்கள் இருக்குது. இருந்தாலும் Bigg Boss டீமை பொறுத்தவரை அதை பத்தி Bigg Boss வீட்டுக்குள்ள பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் எந்த இடத்துல என்னால பேச முடியாது. உன்னால பல பேரோட வாழ்க்கை கெட்டு போயிருக்குது. உன்னை பொறுத்தவரை சூப்பரா நடிக்கிற நீ தான் இந்த சீசனோட நடிப்பு அரக்கி அப்படிங்கிற அளவுக்கு நேரடியாவே சாண்ட்ராவை பார்த்து சொன்னாங்க. இதை பத்தி தான் இந்த சாண்ட்ரா பொறுத்தவரை விக்ரம் கிட்ட உட்கார்ந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த இடத்துலயும் திவ்யா கூட உட்கார்ந்து வியானாவை பொறுத்தவரை சாண்ட்ராவை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாக்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா திவாகர், பிரவீன் காந்தி இவங்க ரெண்டு பேருமே Bigg Boss வீட்டுக்குள்ள ரீஎன்ட்ரி கொடுக்குறாங்க. அந்த நேரம் வினோத்தை பொறுத்தவரை திவாகர் கிட்ட ரொம்பவே க்ளோஸா தான் இருக்கிறாரு, சிரிச்சு பேசுறாரு. திவாகருமே நம்ம ரெண்டு பேர் காம்போ வந்து வேற லெவல்ல போச்சு, நான் இருந்த நாற்பத்தி ரெண்டு நாளுமே நான் தான் promo ல வந்தேன் அப்படிங்கிற மாதிரி தற்பெருமை பீத்திக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல பல இடங்கள்ல வினோத்தை பொறுத்தவரை திவாகரை போட்டு பொழந்துட்டாரு அப்படின்னு சொல்லலாம், மொக்க பண்ணாரு. இருந்தாலும் அந்த இடத்துல திவாகர் வந்து செம ஃபன்னா தான் பேசிக்கிட்டு இருந்தாரு. அதே நேரத்துல எப்பவும் போலவே திவாகர் வந்து பல இடங்கள்ல உளறிக்கிட்டு இருக்காரு. அதாவது வெளியே அப்படி நடக்குது, வெளியே இப்படி பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி வெளியே நடக்கிற சம்பவங்களை போட்டியாளர்கிட்ட பேசிட்டு இருக்காரு. இதை பார்த்த Bigg Boss பொறுத்தவரை திவாகர் இப்படியே வெளியே நடக்கிறதெல்லாம் உள்ள பேசிக்கிட்டு இருந்தா அப்படின்னா வெளியே அனுப்பிடுவேன் உன்னைய அப்படிங்கிற மாதிரி வார்ன் பண்றாரு. திவாகரை பொறுத்தவரை இல்ல சார் இனிமேல்லாம் பேச மாட்டேன் சார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாரு. இதே திவாகர் வந்து Bigg Boss வீட்டுக்குள்ள பார்வை பத்தியும் பேசியிருக்காருங்க. அதை மாமா டிவி காட்டவே இல்லை. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, பார்வை பொறுத்தவரை இருந்த தொண்ணூறு நாளும் இந்த ஷோவுக்கான உழைப்பை முழுசா போட்டிருக்கா.
அப்படி இருக்கும்போது அவளுக்கு ரெட் கார்டு கொடுத்ததெல்லாம் நான் நினைச்சு நான் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதேன் அப்படிங்கிற மாதிரி நடிப்பு அரக்கன் சபரி கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்காரு. இந்த சபரியை பொறுத்தவரை விடுங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல திவாகரை பொறுத்தவரை என்னதான் இருந்தாலும் பாரு வெளியே போகும்போது கூட அனாதை மாதிரி தனியா தான் போயிருந்தா, அவளுக்கு ஆதரவா இந்த Bigg Boss வீட்டுல யாருமே இல்ல, அதை நினைக்கும் போது நான் ரொம்பவே வருத்தப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அந்த இடத்துல சபரியை பொறுத்தவரை இதுக்கு மேல அவனை பேச விட்டா நம்மளை எல்லாருமே காரி துப்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி திவாகரை கண்ட்ரோல் பண்றாரு. லே சபரி, உன்னை பொறுத்தவரை நீ நல்லவனா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணு, நல்லவனா உன்னை காட்டிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாத. ஆமாங்க, இதுல பல பேர் வந்து சபரி நல்லவன் உத்தமன் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்களை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அவனும் ஒரு சீரியல் ஆக்டர் தான். அவனை பொறுத்தவரை சாண்ட்ராவுக்காக நம்ம போய் நின்னோம் அப்படின்னா சிம்பத்தில நமக்கு ஓட்டு அதிகமாகும் அப்படிங்கிறது கூட தெரியாத முட்டாளாங்க. சரி, அந்த இடத்துல அவன் நல்லது பண்ணிட்டான். அதே நேரத்துல பாரு மூஞ்சி பேர்ந்து இருக்கும்போது அவன் எவ்வளவு கேவலமா மார்க் பண்ணா, கிண்டல் பண்ணா, அது மட்டும் இல்லாம நான் வேணும்னு தான் பார்வை அடிச்சான் அப்படிங்கறத அவன் வாயால தான் அவன் சொன்னான். அதையும் விடுங்க, பாரு கமருதீன் இந்த ரெண்டு பேருக்குமே ரெட் கார்டு கொடுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி மாமா சேதுபதியை பொறுத்தவரை கார்டு எடுத்து நீட்டுறாரு. அந்த இடத்துல இந்த சபரி என்ன பண்ணா விசில் அடிச்சு கொண்டாடுறான். இதை விட கேவலம் என்னங்க இருக்க முடியும்? எதிரியாவே இருந்தா கூட ஒரு ஆள் இப்படிப்பட்ட சிச்சுவேஷன்ல நிற்கும் போது கேலி கிண்டல் பண்ணி சிரிக்கிறது அசுர குணம், ஒரு கேவலமான புத்தி அப்படின்னு சொல்லுவேன். அப்படிப்பட்ட கேவலமான சபரியா தான் பல பேர் வந்து நல்லவன் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கிட்டு இருக்கீங்க. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல திவாகர் மேல நமக்கு ஒரு மரியாதையே வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, பார்வை பொறுத்தவரை திவாகரை ஒரு அண்ணனா தான் நினைச்சு பழகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி திவாகருமே இப்போ வரைக்கும் பார்வை ஒரு தங்கையை நினைச்சு பழகுறதெல்லாம் பார்க்கும்போது வேற லெவலில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். என்ன மாமா டிவிக்கு இதை பார்க்கும்போது வயித்தெரிச்சலா இருந்திருக்கும், அதனால போட்டு காட்டல அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பணப்பெட்டிக்கான இன்னொரு டாஸ்க்கை கொடுக்குறானுங்க. இந்த டாஸ்க்கை பொறுத்தவரை ஒரு டேபிள்ல ஒரு முப்பது சிவப்பு நிற பந்துகள் இருக்குது, அது கூடவே மூணு மஞ்சள் நிற பந்துகள் இருக்குது. போட்டியாளர்களை பொறுத்தவரை அவங்க வாயால ஊதி இந்த சிவப்பு பந்துகளை மட்டும் கீழே விழ வைக்கணும். மீதம் எத்தனை மஞ்சள் பந்துகள் இருக்குதோ ஒவ்வொரு பந்துக்கும் பத்தாயிரம் வீதம் பணப்பட்டியில அதிகமாகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. இந்த டாஸ்க்கை பொறுத்தவரை ஃபைனலிஸ்டா இருக்கிற ஆறு போட்டியாளர்களும் கலந்துக்கிறாங்க. இதுல வினோத், திவ்யா இந்த ரெண்டு பேர் மட்டும்தான் ஒரு மஞ்சள் பந்தை நிப்பாட்டுறாங்க. மீதி எல்லாருமே எல்லா பந்தையுமே ஊதி தள்ளி விட்டுறாங்க. அந்த வகையில இந்த டாஸ்க்ல இருபதனாயிரம் ரூபாய் கிடைக்குது. இதுவுமே பழைய பணத்தோட ஆட் பண்றாங்க. அதாவது நேத்துக்கான எபிசோடோட இறுதியில பணப்பட்டியில ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் சேர்த்திருக்காங்க. இந்த டாஸ்க்ல இருபதாயிரம் ரூபாய் வின் பண்ணிருக்காங்க. அந்த வகையில ஒட்டு மொத்தமா பணப்பட்டியில இப்போதைக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபாய் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பிரவீன் ராஜோட என்ட்ரிக்காக ஒரு பாட்டை போட்டு விடுறாங்க. நான் ராஜா அப்படிங்கிற பாட்டு தான். இந்த பாட்டை கேட்ட உடனே சாண்ட்ரா பொறுத்தவரை என் புருஷன் தாண்டா ராஜா, என் புருஷன் தான் வரப்போறான் அப்படிங்கிற மாதிரி நினைச்சு சிம்பத்தியை வச்சுக்கிறாங்க. அதாவது மூஞ்சி அழுகிற மாதிரி இருக்குது. இந்த அம்மாவோட டிராமாவெல்லாம் பார்க்கும்போது வேற லெவல்ல இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் பிரவீன் ராஜ் Bigg Boss வீட்டுக்குள்ள என்ட்ரி கொடுக்குறாரு. உண்மையாவே பிரவீன் ராஜ் எவிட் ஆகும்போது நம்ம எல்லாருமே சொல்லியிருந்தோம், அவர்லாம் டாப் ஃபைவ் கூட வந்திருப்பாரு, அவரை போய் எவிட் பண்றீங்களாடா, அது மட்டும் இல்லாம ஓட்டிங்லயும் சேஃப் சோன்ல தானே இருக்கிறாரு, அவரை எதுக்காக வெளியே அனுப்புறீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருமே பேசியிருந்தோம். இந்த பிரவீன் ராஜோட ரீஎன்ட்ரியை பார்க்கும்போது நமக்கெல்லாம் செம ஹாப்பியா தான் இருந்துச்சு. இருந்தாலும் இந்த பிரவீன் ராஜை பொறுத்தவரை ஒட்டுமொத்த Vijay Tv ப்ராடக்ட்டுக்கு முட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, அவனை பொறுத்தவரை உள்ள வந்து மாஸ் பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனா அவனை பொறுத்தவரை சாண்ட்ராவுக்கு எதிராவோ விக்கல்ஸ் விக்ரமுக்கு எதிராவோ சபரிக்கு எதிராவோ எதுவுமே பேசுறதுக்கு தயாரா இல்ல. அது மட்டும் இல்லாம பேசின வியானாவையும் திட்டிட்டு இருக்கான். அதாவது என்னதான் இருந்தாலும் எக்ஸ் கண்டஸ்டண்டா வந்த வியானாவை பொறுத்தவரை எல்லாரையும் அசிங்கப்படுத்துற மாதிரி அவர் பேசியிருக்க கூடாது, அது ரொம்பவே தப்பு. நான் இன்னைக்கு வியானாவை வச்சு செய்ய போறேன் அப்படிங்கிற மாதிரி இவன் பேசியிருக்கான். லே முட்டாளு, எதுக்குடா நீயும் வந்து மாமா வேலை பார்க்க வர்ற? இந்த சீசனை பொறுத்தவரை பிக் பாஸும் பயாஸ்டா தான் நடந்துகிட்டு இருக்காரு. VijaySethupathi ரொம்பவே கேவலமா ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. உள்ள வர நீயுமே Vijay Tv ப்ராடக்ட்டுக்கு முட்டு கொடுக்கறதுக்காக வந்திருக்கியாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம நான் வெளியே போனதுக்கு அப்புறமா எனக்கு ரொம்பவே நல்ல பேரு, எனக்கு ரெண்டு படத்துக்கான வாய்ப்புகள் எல்லாமே கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவரோட பெருமைகளை பேசிட்டு இருக்காரு. ஆனா பிரவீன் ராஜா பொறுத்தவரை செம டேலண்டான ஆளு, அதுல மாற்று கருத்தே இல்லை. அதே நேரத்துல அவரோட மனசுல பல வன்மங்கள் இருந்துச்சு. அவருமே Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் அவரோட டார்கெட் ரெண்டு பேர் மட்டும்தான், திவாகர், பாரு. இந்த ரெண்டு பேரை மட்டும்தான் டார்கெட் பண்ணி ஒரு கேவலமான கேம் ஆடிக்கிட்டு இருந்தாரு. இருந்தாலும் அவர் எவிக்ட் ஆகிற வாரங்கள்ல சுபிக்ஷா உள்ள இருக்கிறாங்க, ஒண்ணுமே பண்ணாத அரோரா உள்ள இருக்கிறாங்க, சபரி உள்ள இருக்கிறான். இப்படிப்பட்ட மிச்சர் போட்டியாளர்கள்லாம் உள்ள இருக்கும்போது கண்டென்ட் கொடுக்குற ஒரு நபரை எதுக்காக வெளியே அனுப்புனீங்க அப்படிங்கிறது தான் மக்களுக்கு வந்து பிரவீன்ராஜ் மேல இருந்த கரிசனமே தவிர பிரவீன்ராஜ் ரொம்பவே நல்லவர் அப்படிங்கிறதுனால அவர் மேல கரிசனம் வரல அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பிரவீன்ராஜை பொறுத்தவரை கார்டன் ஏரியால விக்ரம், சபரி, அரோரா, சாண்ட்ரா இந்த நாலு பேருக்குமே நிறையவே அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்காரு. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள நீங்க என்ன பண்ணாலுமே உங்களுக்கு தெரிஞ்சுதான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதே நேரத்துல அப்படி இல்ல அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே போலியா நினைச்சிட்டு இருக்கீங்க. மனசாட்சிப்படி நீங்க உண்மையா இல்ல, நீங்க ஜெயிக்கணும் அப்படிங்கறதுக்காக உங்க மனசாட்சியை கொன்னுகிட்டு ரொம்பவே போலியா இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல பிரவீன்ராஜ் வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காரு. இதை கேட்டுக்கிட்டு இருந்த வினோத்தை பொறுத்தவரை பிரவீன்ராஜ் இதெல்லாம் பேசுறதுக்கு உனக்கு தகுதியே இல்லப்பா, நீ Bigg Boss வீட்டுக்குள்ள முப்பத்தி மூணு நாள் இருந்த, அந்த முப்பத்தி மூணு நாளுமே நீ தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்த, நீ மத்தவங்களை குறை சொல்றியா அப்படிங்கிற மாதிரி போட்டு பொளக்குறாரு. அது மட்டும் இல்லாம பிரவீன் ராஜா ட்ரிகர் பண்ற மாதிரி சிரிக்கிறாரு. இந்த இடத்துல பிரவீன் ராஜா பொறுத்தவரை என்கிட்ட வராத, வந்து உன் பேரை கெடுத்துக்காத அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே பொங்குறாரு. லே இந்த இடத்துல வினோத் சொன்னது நூத்துக்கு நூறு உண்மைடா. இதுல வினோத்தோட பேரு கெட்டு போறதுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. அதாவது பிரவீன் ராஜா பொறுத்தவரை பிரவீன் ராஜுக்கு கிடைச்ச சிம்பத்திய என்னமோ இவன் ரொம்பவே நல்லவன் அப்படிங்கிற மாதிரி மக்கள் நினைச்சுக்கிட்ட மாதிரி கொஞ்சம் ஆணவத்தோட தான் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல பிரவீன் ராஜோட ஆணவத்துக்கு வினோத் சரியான பதிலடி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா போட்டியாளர்கள் எல்லாருமே லிவிங் ஏரியால இருக்கிறாங்க. திவ்யாவை பொறுத்தவரை பணப்பெட்டிக்கான இன்னொரு டாஸ்க்குக்கான டாஸ்க் லெட்டரை படிச்சுட்டு இருக்காங்க. படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் வினோத், சபரி இந்த ரெண்டு பேருக்கு இடையில ஒரு சண்டை வருது. அதாவது வினோத்தை பொறுத்தவரை டாஸ்க்ல ஒரு சந்தேகம் கேட்டதாகவும் அதுக்கு வினோத் வந்து ரொம்பவே ரூடா நடந்துகிட்டதாகவும் சபரி வந்து அரோரா கிட்ட பேசிட்டு இருக்காரு. உடனே அந்த இடத்துல வினோத்தை பொறுத்தவரை சபரி ஓவரா நல்ல வேஷம் போடாத, நடிக்காதடா, ஏன்டா நீ கோவப்பட்ட நானும் கோவப்பட்டேன், என்னமோ நீ என்னமோ உத்தம மாதிரியும் நான் என்னமோ வாண்டடா பிரச்சனை பண்ற மாதிரியும் சீனை கிரியேட் பண்றியா, இந்த தொண்ணூத்தோரு நாளுமே நீ போலியா தான் நடிச்சுக்கிட்டு இருக்க. உன்னை பொறுத்தவரை நீ தான் மத்தவங்களை ட்ரிகர் பண்ற மாதிரி கோவப்படுத்துற, அதே நேரத்துல மத்தவங்க தான் கோவப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா பிளேமையும் மத்தவங்க மேல போடுற, ரொம்பவே நல்ல மாதிரி நடிக்காத அப்படிங்கிற மாதிரி வினோத் வந்து சபரியை கிழிச்சு எடுக்கிறாரு. அந்த இடத்துல அரோரா வந்து சபரிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வர்றாங்க. அந்த இடத்துல வினோத்தை பொறுத்தவரை வந்துட்டியாமா சொம்பு தூக்குறதுக்கு அப்படிங்கிற மாதிரி அரோராவுக்கு தரமான செருப்படி கொடுக்குறாரு. உடனே அரோரா பொறுத்தவரை என்னதான் இருந்தாலும் நீங்க இவ்வளவு ரூடா பேசாதீங்க, சபரி அப்படிலாம் தப்பா எதுவுமே பேசல, நீங்க எதுக்காக தொண்ணூத்தோரு நாளா சபரி நடிக்கிறான்னு சொல்றீங்க, அப்படி எதுவுமே இங்க நடக்கலையே அப்படிங்கிற மாதிரி அரோரா வந்து சபரிக்காக முட்டு கொடுக்குறாங்க. அந்த இடத்துல வினோத்தை பொறுத்தவரை சபரி என்கிட்ட பேசும்போது மூஞ்ச கோவத்தோட வச்சுக்கிட்டு இருந்தான், அதனால எனக்கு கோவம் வந்துச்சு, நானும் பேசினேன், இப்ப எதுக்காக நீ இடையில வர்ற, நாங்க ரெண்டு பேரும் தானே பேசிக்கிட்டு இருக்கோம், இதுக்கு இடையில உனக்கு என்ன வேலை அப்படிங்கிற மாதிரி அரோராட்ட கேட்கிறாரு. அரோரா பொறுத்தவரை நான் கேட்க தான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் ஒரு பிரச்சனை பண்றாங்க. வினோத்தை பொறுத்தவரை சபரி நீ கோவப்பட்ட நானும் கோவப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. அந்த இடத்துல சபரியை பொறுத்தவரை நான் கோவப்படவே இல்லப்பா, நான் உத்தமப்பா நல்லவன்பா அப்படிங்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கான். சரிங்க, இந்த Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துக்கிறது உங்ககிட்டே நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். சபரியோட ஃபேஸ் ரியாக்ஷனை பார்க்கும்போது நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? பல இடங்கள்ல கோமாளி மாதிரி கோமாளித்தனத்தை பண்றாரு. ஆனா உண்மையாவே இவன் கோமாளியா அப்படின்னு கேட்டீங்கன்னா கோமாளிலாம் கிடையாது, சரியான வில்லன். ஆனா நல்லவன் மாதிரியும் ரொம்பவே இன்னசென்ட் மாதிரியும் போலியா நடிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கறதான் என்னோட கருத்து. என்ன பொறுத்தவரை இந்த இடத்துல வினோத் பேசுனது பெரிய தவறா எனக்கு தெரியல. ஆனா மாமா டிவியை பொறுத்தவரை எப்படியாவது வினோத்தோட பேரை டேமேஜ் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காகவே இதெல்லாம் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறதான் என்னோட கருத்து. ஆமாங்க, Bigg Boss வீட்டுக்குள்ள விக்ரமா இருக்கட்டும், சபரியா இருக்கட்டும், அரோராவா இருக்கட்டும், இவங்க மூணு பேரும் ஒன்னா உட்காந்துக்கிட்டு எவ்வளவோ புரணி பேசுறாங்க. பாரு கமருதீனை பத்தி பல இடங்கள்ல இழிவா பேசிட்டு இருக்காங்க. இது எதையுமே டெலிகாஸ்ட் பண்ண மாட்டேங்காங்க. இந்த இடத்துல வினோத் தப்பானவன் அப்படிங்கிறத காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே இதை வச்சிருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறமா பணப்பெட்டிக்கான டாஸ்க் நடக்குது. இந்த டாஸ்கை பொறுத்தவரை ஆக்டிவிட்டி ஏரியால மூணு சர்க்கிள் வரைஞ்சிருக்காங்க. ஒரு சர்க்கிள்ல பத்தாயிரம் எழுதியிருக்குது, இன்னொரு சர்க்கிள் இருபதாயிரம், இன்னொரு சர்க்கிள் முப்பதாயிரம். அதாவது போட்டியாளர்களை பொறுத்தவரை பந்தை உருட்டி விடணும். அவங்க உருட்டுற பந்து எந்த சர்க்கிள்ல வந்து நிக்குதோ அந்த அமௌண்ட் வந்து பணப்பெட்டிக்குள்ள போகும் அப்படிங்கிறது தான் டாஸ்கா இருக்குது. இந்த டாஸ்கை பொறுத்தவரை மூணு ரவுண்டு நடக்குது. எதுக்காகடா ஒரு டாஸ்கே மூணு ரவுண்டு கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க ஃபீல் பண்ணீங்களா? ஆமாங்க, வேற எதுக்காகவும் கிடையாது. அதாவது வினோத்துக்கு ஓட்டு அதிகமா வருது. கண்டிப்பா இந்த சீசனோட டைட்டில் வினர் வினோத் தான் அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. அப்படி இருக்கும்போது எப்படியாவது பிரைஸ் அமௌண்ட்டை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பணப்பெட்டியில அதிகப்படியான பணம் சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. போன சீசன்லயும் இதுதானங்க நடந்துச்சு. முத்துக்குமரனுக்கு முழு பரிசு தொகை போச்சா? இல்ல, பணப்பெட்டி போக மீதியை தான் கொடுத்தாங்க. அதே நேரத்துல அதுக்கு முந்தின சீசன் பாத்தீங்க அப்படின்னா அர்ச்சனா வின் பண்ணாங்க. அர்ச்சனாவை பொறுத்தவரை Vijay Tv ப்ராடக்ட் அவங்களுக்கு முழு பரிசு தொகையும் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம காரையும் கொடுத்தாங்க. வினோத்துக்கு அப்படிலாம் நாங்க கொடுக்க விட மாட்டோம்பா, எப்படியாவது நிறைய டாஸ்கை வச்சு பிரைஸ் அமௌண்ட்டை எந்த அளவு குறைக்க முடியுமோ அந்த அளவு குறைக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி மாமா டிவியை பொறுத்தவரை பணப்பெட்டியில காசு சேர்க்கறதுக்காகவே நிறைய டாஸ்க் கொடுத்துட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இந்த டாஸ்கோட இறுதியில ஒட்டு மொத்தமா போட்டியாளர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. அந்த வகையில பணப்பெட்டிக்குள்ள ஒட்டு மொத்தமா மூணு லட்சத்தி முப்பத்தாயிரம் ரூபாய் இருக்குது. இந்த இடத்துல Bigg Boss பொறுத்தவரை பணப்பட்டியை இப்போ இருந்தே யார் வேணாலும் எடுக்கலாம் அப்படிங்கிற அறிவிப்பை அறிவிச்சிருக்காரு. கண்டிப்பா மூணு லட்சத்தி முப்பத்தாயிரம் ரூபாய் எவனும் எடுக்க மாட்டான், பரிசு தொகை அதிகமாயிட்டோம் அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வியானா, திவ்யா, திவாகர் இந்த மூணு பேரையும் காட்டுறாங்க. அந்த இடத்துல திவ்யா பொறுத்தவரை ஒரு பொருளுக்கு பேரை சொல்றாங்க. அதாவது வினோத் வந்து இதுக்கு சொய்யுருண்டா அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு அப்படிங்கிற மாதிரி கேலி கிண்டல் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. திவாகரை பொறுத்தவரை என்னப்பா இதுக்கு இந்த பேரா அப்படிங்கிற மாதிரி அவரும் கடந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்த வினோத்தை பொறுத்தவரை நம்மளதான் கேலி கிண்டல் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு காண்ட்ல இருக்கிறாரு. டைரக்டாவே திவாகர்ட்ட சொல்றாரு, திவாகர் நீ சிரிக்கிறத பார்த்தா நீ நார்மலா சிரிக்கிற மாதிரி தெரியல, என்ன கேலி கிண்டல் பண்ற மாதிரி தான் எனக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரி திவாகர்ட்ட சொல்றாரு. இருந்தாலும் திவாகரை பொறுத்தவரை இல்ல நீங்க சொய்யிருண்டுன்னு சொல்றதை கேட்கும் போது தான் எனக்கு சிரிப்பு வருது, ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பேரு, இந்த பேர்லாம் எங்க ஊர்ல கிடையாது, எங்க ஊர்ல இத அப்பம் சுசியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம், நீங்க சொய்யிருண்டுன்னு சொல்றதை கேட்டோடனே எனக்கு சிரிப்பு வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சிரிக்கிறாரு. இருந்தாலும் இந்த இடத்துல வினோத் வந்து ட்ரிகர் ஆயிறாரு. எப்பா இந்த வேலை என்கிட்ட வச்சுக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அவருமே திவாகர் எப்படி கேலி கிண்டல் பண்ணி சிரிக்கிறாரோ அதே மாதிரி அவர் சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. அதாவது சிரிச்சு காண்டேத்திக்கிட்டு இருக்காரு. திவாகரை பொறுத்தவரை காண்ட ஆறாரு, ஆனா அந்த காண்டை காட்ட மாட்டேக்காரு. வினோத்தை கிச்சலம் காட்டுறதுக்கு போறாரு. வினோத்தை பொறுத்தவரை காலை வச்சு தள்ளி விடுறாரு. அந்த இடத்துல திவாகரை பொறுத்தவரை நான் ஜாலியா தான் ஃபன் பண்ணிட்டு இருக்கேன், நீங்க எதுக்காக என்ன மிதிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது உண்மையாவே திவாகரை பொறுத்தவரை ரொம்பவே ஜாலியா தான் பேசிட்டு இருந்தாரு. ஆனா இந்த இடத்துல வினோத் வந்து கொஞ்சம் ட்ரிகர் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் வினோத்தோட சைடு இருந்து பார்க்கும்போது நம்ம சொல்ற பேரை கேலி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. திவ்யாவா இருக்கட்டும் திவாகரா இருக்கட்டும் ரெண்டு பேரும் சிரிக்கிறத பார்க்கும்போது நம்ம சொன்ன பேரை வச்சுதான் கேலி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் யாருக்கா இருந்தாலும் ஃபீல் ஆகும். அதே ஃபீல் தான் வினோத்துக்கு வந்துச்சு. இதை காட்டி வினோத்தோட ஓட்டெல்லாம் குறைக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புள்ள ரசா வாய்ப்புள்ள அப்படிங்கறத என்னோட கருத்து. என்னப்பா கண்ணை மூடிட்டு வினோத்துக்கு சப்போர்ட் பண்ற அப்படின்னு கேட்பீங்க. எப்பா வினோத்துக்கு மட்டும்தான்ப்பா என்னோட சப்போர்ட். நான் தான் இந்த சீசனோட அஞ்சாவது வாரமே சொல்லிட்டேனே, இந்த சீசனை பொறுத்தவரை வினோத் தான் டைட்டில் வின்னர். அதே நேரத்துல ரன்னர் வந்து பாரு தான் அப்படிங்கிறத நான் முதல்ல பதிவு பண்ணிட்டேன். அதாவது பொதுவாகவே எல்லா சீசன்லயுமே அதுதான் பேட்டர்ன். இருக்கிற போட்டியாளர்கள்ல யாரு பெஸ்டோ அவங்க வின்னர். அதே மாதிரியே இருக்கிற போட்டியாளர்கள் எல்லாருக்கும் யாரு வில்லனா இருக்கிறாங்களோ அவங்க தான் ரன்னர். அந்த வகையில என்ன பொறுத்தவரை Vinod title winner, Paru runner up. இதுதான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. மாமா டிவியை பொறுத்தவரை ரிசல்ட்டை எப்படிதான் மாத்தினாலும் இந்த சீசன்ல பாருவோட பேரை அழிக்கவே முடியாது. பாரு இல்லாம இந்த சீசனே கிடையாது அப்படிங்கறதுல எனக்கு எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. என்னதான் இருந்தாலும் இந்த சண்டெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ராத்திரி படுக்கும் போது கூட ஒரு பிரச்சனை வருது. வேற ஒன்றும் கிடையாதுங்க. வினோத் படுக்கிற சூப்பர் டீலக்ஸ் ரூம்ல திவாகரும் படுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி பெட்டி கொண்டு வச்சிருக்காரு. இந்த பெட்டி அரோரா தான் கொண்டு வச்சிருக்காங்க. ஏன்னா திவாகர பொறுத்தவரை கொரட்டை விடுவாரு, பல பேருக்கு இரிட்டேட் ஆகும், பல பேரோட தூக்கம் கெட்டு போகும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இதுக்கு முன்னாடியே பார்த்திருக்கோம்.
அரோரா எதுக்காக திவாகரை இந்த ரூமுக்கு தள்ளி விட்டுருப்பாங்க? கண்டிப்பா அரோரா நிம்மதியா தூங்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த ரூமுக்கு தள்ளி விட்டுருப்பாங்க. இந்த இடத்துல வினோத்தை பொறுத்தவரை என் கூட பிரவீன் காந்தி படுக்க போறாரு, உங்களோட பெட்டி எதுக்காக இங்க கொண்டு வந்து வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அவரோட பெட்டியை வெளியே தூக்கி வைக்கிறாரு. இதனால திவாகர் வந்து அஃபண்ட் ஆயிராரு. திவாகர் வந்து சபரிகிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. இதை வச்சு ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்குது. என்ன பொறுத்தவரை இந்த சர்ச்சையும் தேவையில்லாத ஆணிதான். வினோத்தை பொறுத்தவரை கொஞ்சம் அமைதியா போனார் அப்படின்னா ரொம்பவே நல்லது. என்னதான் இருந்தாலும் இந்த மாமா டிவியை பொறுத்தவரை வினோத்துக்கு டைட்டில் வின்னர் பட்டம் போகக்கூடாது அப்படிங்கறதுக்காக என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணுவானுங்க. அதே நேரத்துல பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தவரை இருக்கிற போட்டியாளர்களை யாரு பெஸ்டா உங்களுக்கு தெரியறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. போலியா அழுது டிராமா போடுறவங்க, நல்லவனா நடிக்கிறவங்க, நான் தான் கண்டென்ட் கிரியேட்டர் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான கேம் ஆடுறவங்க, ஆபாசத்தை காட்டி Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தவங்க, இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போடாம மனசுக்குள்ள எந்த வன்மத்தையும் வச்சுக்காம தனக்கு என்ன தோணுதோ அதை பேசுற வினோத்துக்கு தான் என்னோட சப்போர்ட் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட சப்போர்ட் யாருக்கு அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்னதான் இருந்தாலும் நாளைக்கான எபிசோட பொறுத்தவரை தரமா இருக்கும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அப்சராவை பொறுத்தவரை சாண்ட்ராவை போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. அதே மாதிரி ரம்யா ஜோவை பொறுத்தவரை விக்ரமா பொளந்து கட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேருமே ஒப்பாரி வைக்கிறாங்க. இதெல்லாம் பாக்குறதுக்கு செம ஃபன்னா இருக்க போது. நாளைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை இந்த சீசனோட டைட்டில் வின்னரா நீங்க யாரை சொல்லுவீங்க? அதே மாதிரி ரன்னரா வர்றதுக்கான தகுதி யாருக்கு இருக்குது அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.